அது அவங்களுடைய கற்பனை. அதாவது இவங்க வந்து தென் மாநிலங்கள்ல தமிழ்நாடு, ஆந்திரா, இங்க தெலுங்கானா, இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க எப்ப பாரு என்ன சொல்லுவாங்க, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி இன்னைக்கு உள்ள வரலங்க, 1996லயே வந்துருச்சு. ஓகே, அப்பயே வந்து எம்எல்ஏஸ், எம்பிஸ் எல்லாம் வரதான் செஞ்சாங்க. இன்னைக்கு புதுசா வரல. இவங்க வந்து கள நிலவரத்தை தெரிஞ்சும் தெரியாதது மாதிரி பேசுறாங்க. இவங்க ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஒரு ஃபேக் நரேட்டிவ், பிஜேபி இல்ல, பிஜேபி இவங்களுக்கு அகெயின்ஸ்ட் ஆனவங்க, அந்த தரப்பு மக்களுக்கு அகெயின்ஸ்ட் ஆனவங்கன்னு ஒரு ஃபேக் நரேட்டிவை இத்தனை ஆண்டு காலமாக இவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஃபேக் நரேட்டிவ் எடுபடலை, உடைச்சிட்டு இருக்கு, உடைக்கப்பட்டிருக்கு. கிரவுண்ட்ல வந்து மக்களுடைய ஆதரவு வந்துட்டு இருக்கு. இங்க பிஜேபி இல்ல, இவர் சொன்னாரு 100 ஓட்டு நீங்களே போட்டாலும் 102 தாங்க. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஸோ இங்க வந்து என்னமோ எங்களுக்கு ஓட்டே இல்லாத மாதிரி 2 பேர் 3 பேர் ஓட்டு போடுற மாதிரி சொல்றீங்க. 18.5% நாங்க ஓட்டு எடுத்திருக்கோம் இந்த எலெக்ஷன்ல. அதுவும் நம்மளுடைய மக்கள் தானே போட்டிருக்காங்க. ஸோ நீங்க எங்களை வந்து குறைச்சி எடை போட முடியாது. நாங்க ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா வளர்றோம். எங்களுக்கு வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்தோ இல்ல தப்பான முறையில குறுக்கு வழியில ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க எங்களுடைய திட்டங்கள் மூலமாக தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும்னு நினைக்கிறோம், பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக பிஜேபி தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும். ஒரு நிரந்தரமான, நியாயமான, நேர்மையான ஆட்சியா இருக்குமே தவிர இந்த மாதிரியான ஊழல் ஆட்சிகளோ மத்தவங்களை வந்து குறை சொல்லி மட்டம் தட்டி ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்துற ஆட்சியாகவோ நிச்சயமாக இருக்காது.